Thirumavalavan சொல்லுவதை அவ்வளவு இலகுவாக இந்த சமூகம் உடனே ஏற்றுக்கொள்ளுமா? ஒரு தலைவராக ஏற்பதற்கே இன்னும் தயங்குகிற சமூகம். மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் நானும் சேர்ந்து தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தை நடத்தினோம். தேர்தல் காரணத்தால் அவரும் நானும் பிரியும் நிலை ஏற்பட்டது. பிரிந்த போது தமிழ் உணர்வாளர்களும் தமிழ் அறிஞர்களும் யார் பின்னால் போனார்கள்? உடனே மருத்துவர் ராமதாஸ் அவர்களோடு போய்விட்டார்கள். யாரும் திருமாவளவன் பின்னால் வரவில்லை. எது தடுத்தது? ஏன் திருமாவளவன் பின்னால் அவர்களால் வர முடியவில்லை? ராமதாஸ் அவர்கள் ஒரு இயக்க தலைவராக வந்தபோது அவரை தோளில் தூக்கி கொண்டாடியவர்கள் பெரியாரியவாதிகளும் மார்க்சியவாதிகளும் மார்க்சிய லெனினியவாதிகளும். திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாற்றாக ஒரு தலைவர் வந்து விட்டார், ஒரு புதிய ஆட்சி மாற்றத்தை நாம் ஏற்படுத்த போகிறோம், இனி திமுக வேண்டாம் அதிமுக வேண்டாம் என்று அவரை தூக்கி தோளில் தூக்கி கொண்டாடியவர்கள் யாராவது திருமாவளவன் எமர்ஜாய் வந்த காலத்தில் பக்கத்தில் இருந்து யாராவது ஆறுதல் சொல்லி இருப்பார்களா? ஆதரவு தெரிவித்திருப்பார்களா? ஒரு வார்த்தை ஊக்கப்படுத்தி இருப்பார்களா? இந்த எளிய மக்களை அமைப்பாக்குகிற முயற்சியில் இவ்வளவு கடினமான போராட்டத்தை முன்னெடுக்கிற திருமாவளவனுக்கு யாராவது துணை நின்றிருப்பார்களா? யாரும் கிடையாது. அவரை தலைவர் தலைவர் தமிழின தலைவர் தமிழின காவலர் என்றெல்லாம் தூக்கி கொண்டாடிய ஒரு நபர் கூட திருமாவளவன் பின்னால் நிற்கவில்லை, அல்லது திருமாவளவனுக்கு ஆறுதலாக நிற்கவில்லை. முட்டி மோதி சொந்த காலை ஊன்றி கையை ஊன்றி கரணம் போட்டுத்தான் திருமாவளவன் இந்த இடத்திலே வந்து இன்றைக்கு நிற்கிறார். கருத்தியல் அடிப்படையிலே தோழர் ரவிக்குமார் அவர்கள் தமிழ் மண்ணிலே சில கட்டுரைகளை எழுதிய போது எவ்வளவு ஆவேசம் தமிழ் மண்ணில் இருந்தது. திருமாவளவனையே நொறுக்குவதற்கான முயற்சி நடந்தது, அந்த அரசியலையே நொறுக்குவதற்கான முயற்சி நடந்தது. எனக்கு எதிராக தலித் இயக்கங்களை எல்லாம் தூண்டிவிட்டு என்னை ஒருமையிலே பேச வைத்தார்கள். எனக்கு யாரும் மேடை போட்டு தரவில்லை பேச வைக்க. நானே வலிந்து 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 நான் ஒரு பெரியாரியவாதி, நான் ஒரு பெரியாரியவாதி, நான் ஒரு அம்பேத்கரியவாதி, நான் ஒரு மார்க்சியவாதி என்று கம்யூனிஸ்டுகளோடு உறவாடினேன், பெரியார் இயக்கங்களோடு உறவாடினேன். நானே வலிந்து வலிந்து அவர்களின் அலுவலகங்களுக்கு தேடி போனேன். நான் ஏறாத அலுவலகங்கள் இல்லை, நான் சந்திக்காத தலைவர்கள் இல்லை. நானே வலிந்து பிற மேடைகளில் ஏறி பேசி நான் இப்படிப்பட்டவன் என்று காட்டிக் கொள்ளுகிற நிலை இன்றைக்கு இருந்தது. என்னை அவ்வளவு எளிதாக இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளவில்லை. தமிழ் சமூகம் என் தலைமையை ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்றைக்கு பெரியார் பாசறையில் வளர்ந்தவர்கள் பெரியாரை பெரியாரும் ஒரு மண்ணுதான் என்று சொல்லக்கூடிய நிலை உருவாகி இருக்கிறது. அவருக்கு எதிராக என்ன பெரிய இங்கே அரசியல் நடக்கிறது? அவரை அம்பலப்படுத்துவதற்கான முயற்சி என்ன இங்கே பெரிய அளவில் நிகழ்ந்திருக்கிறது? அவரை ஏற்றுக்கொண்ட திரைப்படத்துறையை சார்ந்தவர்கள் யார் திருமாவளவன் பின்னால் வந்து நின்றார்கள்? திருமாவளவனை ஊக்கப்படுத்தினார்கள்? என்ன அடிப்படையில் திருமாவளவன் குறைந்து போனான்? பேச தெரியாதா? எழுத தெரியாதா? சிந்திக்க தெரியாதா? போராட தெரியாதா? திட்டமிட தெரியாதா? எந்த வகையிலே திருமாவளவன் குறைந்து போனான்? ஏன் திருமாவளவனை ஏற்பதற்கு இவ்வளவு தயக்கம்?
இது ஒரு புறம், அதை நான் பொருட்படுத்தவில்லை, அது வேறு. அப்படிப்பட்ட நிலையில் முத்துக்குமாருடைய உடலை இங்கே வையுங்கள், அவன் என் தம்பி, பிரபாகரனிடத்திலும் திருமாவளவனிடத்திலும் இதை சொல்லுங்கள் என்று சொன்னவன் அவன் மரண சாசனப்படி இந்த உடல் இங்கேயே இருக்கட்டும், கொளத்தூரிலேயே கிடக்கட்டும் என்று நான் சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளும் நிலை அன்றைக்கு உண்டா? இல்லை. அவன் உடலை எடுத்துக்கொண்டார்கள். ஊர்வலம் புறப்பட்டு விட்டது. புறப்பட்ட நேரத்தில் ஒரு சின்ன திருத்தம் செய்தேன். அது என்னுடைய கடமை, அது என்னுடைய பொறுப்பு, பொறுப்புணர்வு. வன்முறை நிகழ்ந்துவிடக் கூடாது. மறுபடியும் புரசைவாக்கம் டவுட்டன் வரையிலும் போய் அதன் பிறகு வால்டாக்ஸ் ரோடை பிடித்து கொருக்குப்பேட்டைக்கு போக வேண்டும் என்று முயற்சித்தார்கள். அப்போது நான் சொன்னேன், இப்படி போனால் விடிந்து விடும். அந்த உடலை அடக்கம் செய்வது என்று முடிவெடுத்த பிறகு நாம் இந்த நேர்வழியிலேயே செல்வதுதான் சரி என்று நெடுமாறன் அவர்களின் விருப்பத்தை அறிந்து, அண்ணன் வைகோ அவர்களின் விருப்பத்தை அறிந்து, அதன் அடிப்படையில் நான் மேடை ஏறி நின்று சொன்னேன். அவ்வளவுதான். உடனே திருமாவளவனை விட தீவிரமான தமிழ் பற்று உள்ள, இனப்பற்று உள்ள பலர் திரைப்பட துறையை சார்ந்தவர்களும் உடனே அங்கேயே திருமாவளவன் திமுகவின் கைகூலி என்று பேச தொடங்கிவிட்டார்கள். ஏதோ கருணாநிதி கூப்பிட்டு சொல்லித்தான் நான் மடைமாற்றம் செய்கிறேன் என்று அந்த கூட்டணியில் இருந்ததனால் எனக்கும் அவருக்கும் தேர்தல் உறவு அவ்வளவுதான். என் நிலைப்பாட்டில் ஒருபோதும் திமுக தலையிட்டதில்லை. எல்லா மேடைகளிலும் அண்ணன் பிரபாகரனை நான் பேசியிருக்கிறேன், விடுதலை புலிகளை ஆதரித்து பேசியிருக்கிறேன். என்னை ஒருபோதும் திமுக தடுத்ததில்லை. அது வேறு, அது தேர்தல் உறவு. ஆனால் விடுதலை சிறுத்தைகளின் கருத்தியல் சார்ந்த எந்த நிலைப்பாட்டிலும் திமுகவோ திமுக தலைமையோ இந்த நாள் வரை எப்போதுமே தலையிட்டதில்லை. அன்றைக்கு நான் தடுத்து விட்டேன். தடுத்ததற்கு காரணம் திமுக சொல்லித்தான், திமுகவுடைய தலைமையிலிருந்து வந்த வழிகாட்டுதலின் அடிப்படையில் தான் திருமாவளவன் இங்கே போக விடாமல் தடுத்து நேரே கொண்டு செல்ல சொல்கிறார்கள். அன்றைக்கு அந்த இடத்தில் இருந்த ஐயா நெடுமாறன் அவர்களுக்கு தெரியும், அவங்களே ஏன் இப்படிலாம் இழுத்துட்டு போறாங்க, இதெல்லாம் போனா ரொம்ப லேட் ஆகும், வேண்டாம், அடக்கம் செய்யறது முடிவு ஆகி போச்சு, நேரா நேரா போனாலே நள்ளிரவை தாண்டும், அவ்வளவு நெருக்கடியான ஒரு சூழல். ஒன்னு உடலை அடக்கம் செய்ய மாட்டோம் என்று நிலைப்பாட்டை எடுத்திருந்தால் நாம் ஏன் அதில் தலையிடப் போகிறோம், நாமும் சேர்ந்து உட்கார்ந்திருப்போம். அந்த உடலை எடுத்து அடக்கம் செய்வது என்று முடிவெடுத்த பிறகு எந்த வழியே போவது என்கிற ஒரு நிலையில்தான் அதை வெகு தூரம் இழுத்துச் செல்ல வேண்டாம், இரவெல்லாம் போக வேண்டாம், அது வன்முறை ஆகிவிட வேண்டாம், உடனடியாக நாம் நேர்வழியிலே சென்று புளியந்தோப்பு வழியாக கன்னியாகுமரம் வழியாக சென்று அந்த உடலை எடுத்து சென்று அடக்கம் செய்து விடலாம் என்று எல்லோரும் விரும்பிய, தலைவர்கள் விரும்பிய நிலையில்தான் அவர்களுடைய ஒப்புதலோடு வண்டி மேலே ஏறி நின்று நான் சொன்னேன். இன்றைக்கும் சிலர் எப்போதுமே என் தலைமையை ஏற்றுக்கொள்ள முடியாத சாதியவாதிகள் அந்த அற்பத்தனமான அவதூறுகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். உலகம் முழுவதும் அண்ணன் சொல்லித்தான் நான் புலம்பெயர்ந்த நாடுகளுக்கு போயிருக்கிறேன். அண்ணன் பிரபாகரன் அவர்கள் என்னை அடையாளப்படுத்திய பிறகுதான் உலகம் தழுவிய அளவில் புலம்பெயர்ந்த நாடுகளில் அழைப்பை ஏற்று நான் போயிருக்கிறேன், பேசியிருக்கிறேன்.
அவர் என்னை தனிமையிலே சந்தித்து உரையாடியது என்னோடு வந்தவர்களுக்கே தெரியாது. நாங்கள் இரண்டாயிரத்தி ரெண்டிலே மானுடத்தின் தமிழ்கூடல் மாநாட்டில் பங்கேற்பதற்காக இன்குலாப் அவர்களும் ஜெயபிரகாசன் அவர்களும் புகழேந்தி தங்கராஜ் அவர்களும் ஓவியர் மருது அவர்களும் நானும் சேர்ந்து ஐந்து பேர் போனோம். எங்கள் எல்லோரையும் அவர் அந்த ராணுவ மிடுக்கு உடையோடு தான் வரைய ராணுவ உடை மிடுக்கோடு தான் வரவேற்றார். ஒவ்வொருவரையும் ஆறத் தழுவினார். உட்கார்ந்து கொஞ்ச நேரம் பேசிவிட்டு உணவுக்கு சென்றோம். அப்படி உணவு முடித்த பிறகு திரும்பி வருகிற போது என் கையை பிடித்து இழுத்து, காலை ஐந்து மணிக்கு உங்களை நான் தனிமையாக சந்திக்க விரும்புகிறேன், சத்தியமூர்த்தி என்கிற சேரலாதன் உங்களை அழைத்து வருவார் என்று எனக்கு தனிப்பட்ட அழைப்பாக அதை சொன்னார். காலையில் அஞ்சு மணிக்கு நாங்கள் அங்கிருந்து புறப்பட்டு ஆண்டன் பாலசிங்கம் அவர்களை சந்தித்துவிட்டு கடற்கரைக்கு போகிற போது நேரம் தவறி போய்விட்டது. எதிர்பார்த்த நேரத்தில் தளபதி சூசையை பார்க்க முடியவில்லை. போனதும் வருத்தப்பட்டார். உங்களை அழைத்துக் கொண்டு உள்ளே கடலுக்குள்ளே அழைத்து போக வேண்டும் என்று எதிர்பார்த்தேன், இவ்வளவு காலம் தாழ்ந்து வருகிறாயே என்று சேரலாதனை கடிந்து கொண்டார். அதன் பிறகு அவர் ஏற்பாடு செய்த இரவு விருந்தை முடித்துக் கொண்டு நாங்கள் அங்கே நிதர்சனம் என்கிற கலைக்குழுவின் அலுவலகத்திலே படுத்திருந்து அதிகாலை நாலு மணிக்கு என்னை சேரலாதன் தட்டி எழுப்பி அந்த நேரத்தில் அந்த குளிர்ந்த நீரில் என்னை குளிப்பாட்ட வைத்து குளிக்க வைத்து இருசக்கர வண்டியிலே அழைத்துக் கொண்டு போனார். சொன்ன நேரத்திற்கு எங்களால் போக முடியவில்லை. இருசக்கர வண்டியில் போய் சேர ஆறரை மணிக்கு மேலாகிவிட்டது. அவர் ஐந்தரை மணிக்குள்ளாக வர வேண்டும் என்று எதிர்பார்த்தார். தமிழேந்தி தங்கியிருந்த அந்த இல்ல வளாகத்திற்குள்ளே அவரும் நானும் ஒரு மணி நேரம் பேசினோம். அவர் மட்டுமே பேசிக் கொண்டிருந்தார். அவர் பேசியதையெல்லாம் நான் வெளிப்படையாக சொல்ல முடியாது. அவருடைய பேச்சில் இருந்த ஒரு கருத்து, அவர் சாதி ஒழிப்புடன் கூடிய தமிழ் தேசியத்தை தான் முன்னெடுத்தார். இதைத்தான் நான் சொல்லுகிறேன். இதை உங்களால் பேச முடியாது. நீ குடிப்பெருமை பேசக்கூடியவர்கள், சாதி பெருமை வேண்டாம் குடிப்பெருமை பேசுவோம் என்று பேசக்கூடியவர்கள், நீங்கள் ஆண்ட பரம்பரையின் பெருமையை பேசக்கூடியவர்கள். எனக்கு எந்த அரசன் மீதும் மதிப்பு கிடையாது. எவனையும் நான் பெரிய சக்தியாக பார்ப்பது கிடையாது. அந்த மன்னர்கள் காலத்தில் தான் இந்த நாடு குட்டிச்சுவரானது, சமஸ்கிருதமயமானது, இந்துத்துவமயமானது. தமிழ் கோவிலின் கருவறைக்குள்ளே இருந்த தமிழ் தூக்கி வெளியே வீசப்பட்டதெல்லாம் இந்த பாண்டிய மன்னர்கள், சோழ மன்னர்கள், சேர மன்னர்கள், பல்லவ மன்னர்கள் ஆண்ட காலத்தில் தான். வேள்வி நடத்தியவன், யாகம் நடத்தியவன், தமிழ் பெயர்களை மாற்றி வடமொழி பெயர்களை தங்கள் பெயருக்கு பின்னால் சூட்டிக் கொண்டவன். ராஜராஜன் என்பது தமிழ் பெயரா? ராஜேந்திரன் என்பது தமிழ் பெயரா? எல்லாம் வடமொழி பெயர்களை சூட்டிக் கொண்டவர்கள், வடமொழியிலே மயங்கி கிடந்தவர்கள், பார்ப்பனர்களின் வேள்வி யாகங்களில் மயங்கி கிடந்தவர்கள். அவர்கள் எப்பேற்பட்ட மன்னாதி மன்னர்களாக இருந்தாலும் அவர்கள் எம் தமிழ் அழிவதற்கும் எம் கலாச்சாரம் அழிவதற்கும் வழிவகுத்தவர்கள் என்பதை உணர்ந்தவன் நான். எனவே எனக்கு ஆண்ட பரம்பரை என்று சொல்வதிலே எந்த பெருமையும் இல்லை. அதிலே எனக்கு உடன்பாடு கிடையாது. வெறும் மொழி உணர்வு எனக்கு கிடையாது, வெறும் மொழி பற்று எனக்கு கிடையாது, வெறும் இன உணர்வு இனப்பற்று தேவையில்லை என்று கருதக்கூடியவன் நான். அதுதான் பெரியாருடைய பார்வையும். சாதியை ஒழிக்காமல் இங்கே சமத்துவத்தை நிலைநாட்ட முடியாது என்பதில் உறுதியாக நின்றவர் தந்தை பெரியார்.
அதே கருத்தை கொண்டவர் தான் அண்ணன் பிரபாகரன் அவர்கள், மேதகு பிரபாகரன் அவர்கள். அதுல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கணும். எதிரியை அடையாளப்படுத்த போ படுத்துகிற போது சிங்கள பௌத்த பேரினவாதி என்று சொல்லுகிற அண்ணன் பிரபாகரன் ஒரு இடத்தில் கூட தன்னை அடையாளப்படுத்துகிற போது இந்து, அதாவது தமிழ் இந்து சிறுபான்மை என்று சொல்லவில்லை. அதுதானே நேர் எதிர். சிங்களம் என்பதற்கு எதிரானது தமிழ், அவன் சிங்களவன், நான் தமிழன். பௌத்தன் என்பதற்கு நேர் எதிரானது இந்து, அவன் பௌத்தன், நான் இந்து. அவன் பெரும்பான்மை இனத்தை சார்ந்தவன், நான் சிறுபான்மை இனத்தை சார்ந்தவன். ஆகவே தன்னை அடையாளப்படுத்துகிற போது தமிழ் இந்து சிறுபான்மை என்று ஒருபோதும் சொன்னதில்லை. தமிழன் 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 என்கிற தேசிய இன அடையாளத்தை மட்டும்தான் அவர் உயர்த்தி பிடித்தார். அவரை இந்த அடிப்படையில் தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மத உணர்வுக்கு அப்பாற்பட்டவர், மத அடையாளத்திற்கு அப்பாற்பட்டவர். இந்து என்கிற மத அடையாளத்தை தவிர்க்கக்கூடியவன் சாதி ஒழிப்பில் உறுதியாக இருக்கிறவன் என்று பொருள். சாதி ஒழிப்புடன் கூடிய தமிழ் ஈழம் அங்கே மலர வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தவர் அண்ணன் பிரபாகரன். இந்த அடிப்படையில் அண்ணன் பிரபாகரனை ஒருவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் அவனால் எந்த காலத்திலும் அவர் கனவை நனவாக்க முடியாது, அவர் விரும்பிய ஈழத்தை வென்றெடுக்க முடியாது. விடுதலை சிறுத்தைகள் இப்படி கருத்தியல் அடிப்படையில் தான் ஈழ விடுதலையையும் அணுகுகிறோம். தம்பி முத்துக்குமாரின் ஈகத்தையும் அப்படித்தான் நாங்கள் பார்க்கிறோம். முத்துக்குமாருடைய சாசனத்தை படித்து பார்க்கிற போது அவன் வெறும் மொழி உணர்வு இன உணர்வால் பாதிக்கப்பட்டவன் என்று, அந்த தாக்கத்திற்கு ஆளானவன் என்று முடிவுக்கு வர முடியாது. அவ்வளவு தெளிவான அரசியல் புரிதலோடு அதை எழுதியிருக்கிறான் அவன். இந்திய அரசின் தலையீடு எப்படி ஒரு தேசிய இனத்தின் இறையாண்மை மீது தாக்குதலை நடத்துகிறது என்கிற புரிதல் அவனுக்கு இருக்கிறது. அதுதான் முக்கியமானது. தமிழர் இறையாண்மையை பற்றிய புரிதல் அவனுக்கு இருக்கிறது. தேசிய இன விடுதலை அரசியலை பற்றிய புரிதல் அவனுக்கு இருக்கிறது. அப்படி இல்லாமல் வெறும் மொழி உணர்வால் இன உணர்வால் ஒரு தேசத்தை வென்றெடுத்து விட முடியாது. அப்படி ஒரு நாடு விடுதலை அடைந்து விட முடியாது. இந்த இறையாண்மை குறித்த பார்வை தம்பி முத்துக்குமாருக்கு இருந்தது. நான் அடிக்கடி நினைத்து பார்ப்பேன், எனக்குள்ளே ஒரு குற்ற உணர்வு. அந்த நான்கு நாள் போராட்டத்தின் போது மறைமலை நகரிலே அவன் உடனிருந்தான் என்பதை பிறகுதான் நான் தெரிந்து கொண்டேன். வன்னியரசு, அந்த தம்பியை உங்களுக்கு தெரியவில்லையா? அடிக்கடி வந்து பார்ப்பார், நான்கு நாட்களும் உங்களோடு தான் இருந்தார் என்று சொன்னபோதுதான் எனக்கு தெரியும். ஒருவேளை அந்த போராட்டம் ஐந்தாவது நாள், ஆறாவது நாள், ஏழாவது நாள் என்று தொடர்ந்திருந்தால் அந்த தம்பி நம்மோடு களத்தில் இருந்திருப்பார், உயிரோடு இருந்திருப்பார். அந்த போராட்டமும் முடிந்து போனது என்கிற நிலையிலே அவனுக்கு ஒரு விரக்தி ஏற்பட்டு இனி எப்படித்தான் தமிழினத்தின் கவனத்தை ஈர்க்க முடியும் என்று யோசித்த நிலையில், விரக்தியின் விளிம்புக்கே போன நிலையில் அவன் எடுத்த ஒரு தீவிரமான முடிவுதான் தன்னைத்தானே மாய்த்துக் கொள்வது என்கிற முடிவு என்று நான் யோசித்து பார்க்கிறேன். அதனால் எனக்கு குற்ற உணர்வு ஏற்படுகிறது. தோழர்களே, தம்பி முத்துக்குமாரின் ஈகம் உணர்ச்சி வயப்பட்ட ஒன்றல்ல, அறிவுபூர்வமானது, கொள்கை பிடிப்புடையது, அரசியல் புரிதலுடையது, இந்திய பேரரசின் வல்லாதிக்கத்தை எதிர்க்கக்கூடியது.
தமிழீழ விடுதலை போராட்டத்தை அரசியல் சார்ந்த புரிதலோடு அவன் அணுகியிருக்கிறான் என்பதை உணர்த்தக்கூடியது. அப்படிப்பட்ட அந்த மாவீரனின் ஈகத்தை போற்றுவோம். இனி ஆண்டுதோறும் இந்த பகுதியில் நம்முடைய தோழர்கள் அவருடைய நினைவு நாளில் இதை பெரும் நிகழ்வாக ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதை ஒரு வேண்டுகோளாக விடுத்து இப்போது ஒரு அறிவிப்பை செய்ய நான் விரும்புகிறேன். உண்மையான தமிழ் தேசியத்தை வென்றெடுக்கும் ஆற்றல் பெற்றவர்கள் விடுதலை சிறுத்தைகள் தான் என்பதை உணர்த்தக்கூடிய வகையில் விரைவில் தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு, விடுதலை சிறுத்தைகளின் மாநாடு தமிழகம் தழுவிய அளவில் நடைபெறும் என்பதை அறிவிக்கிறேன். தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு எந்த தேதியில் நடைபெறும் என்பது பின்னர் அறிவிக்கப்படும். உயர்நிலை குழுவில் பேசி அறிவிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு தேர்தல் இரண்டாம் பட்சம் தான், நம்முடைய கருத்தியல் தான் முதலாவது என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, இந்த தேர்தல் நெருங்கும் சூழலில் விடுதலை சிறுத்தைகள் முன்னெடுக்கும் தமிழ் தேசிய மாநாடு, தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு விரைவில் நடைபெறும் என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.